ஏய் ஐயோ
ஏய்
ஐயோ,
ஆ ஒரு புல்லட் கிட்ட வந்துட்டோம்.
Don't get.
எங்க நின்ட்டான்.
Watch out!
ஏய் ஒரு ஸ்குவாட் ஒரு ஸ்குவாடு. இரு இரு இரு, மாட்டல. ஒன்னு ரெண்டு, என்ன சுத்துற?
Awesome.
ஏய்
கரெக்டா போட்டா.
ஏய் என்னன்னே
சரி சரி சரி, பேனிக் ஆகாத பேனிக் ஆகாத.
ரைட்ல வா ப்ரோ, ரைட்ல வா ப்ரோ, ரைட்ல வா ப்ரோ.
பேனிக் ஆனா மேட்ச் போயிடும்
இறங்குறானுங்க பாருங்க. நம்ம ஆளுங்க யாருன்னா ஒரு வண்டி எடுத்துருந்தீங்கன்னா கூட போதும்.
I need a weapon. I need a weapon.
வண்டிக்கு அவன் இறங்கிட்டானுங்க.
பாண்டா எடுத்துட்டாரு ஒரு வண்டி.
அவனுங்க இறங்கிட்டாங்க. இன்னொரு வண்டி அவர் எடுத்துட்டார்ல. என்ன வண்டி ப்ரோ வச்சிருக்கிறது?
ப்ரோ. ரெண்டு பேர் போற மாதிரி தான், ரெண்டு பேர் போற மாதிரி.
நம்ம ஓட்டணும்.
சரி அப்ப விட்டுவாங்க விட்டுவாங்க. இந்த முன்னாடி ஓ கிளைடா வரானுங்க அவங்க.
டக்குன்னு ஒருத்தர் உட்காருங்க.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஏய்
வண்டி மேல ஏறிடுங்க, வண்டி மேல ஏறிடுங்க, ஏத்துருங்க ப்ரோ.
பாண்டா அவனை ஏத்து.
அவனை கில்ல ஏத்துறாங்க.
இவனை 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 அடிச்சிருங்க, இவனை அடிச்சுட்டு வந்துருங்க டக்குன்னு.
இரு இரு இரு.
ப்ரோ நம்பர் ஒன்
ஐயோ நாலு கில்லு.
ஓடி வந்துட்டே ப்ரோ. ஏத்து ப்ரோ அவனை.
ஒரு செகண்ட் ஒரு செகண்ட்.
ஐயோ நாலு பேர் ப்ரோ. ப்ரோ ஏத்து ப்ரோ, எப்படியும் ஏத்திடு ப்ரோ.
இறங்கிட்டேன் ப்ரோ.
இன்னும் கொஞ்சம் லாங்ல போட்டுக்கிறானுங்க ப்ரோ.
நான் ஒருத்தனை கொண்டுட்டேன் ப்ரோ.
ஒருத்தன் கன் எடுத்துட்டு வரான்னு நினைக்கிறேன் உங்க மேல.
வண்டி ஏத்துட்டான், கன் ஏத்துட்டான்.
ஆமா அவன் கண்ணெத்துறான் கண்ணெத்துறான்.
மாட்டாத மாட்டா, கண்ணு கண்ணு தான் மாட்டாத ப்ரோ.
ஆ அதை இதுல இதுல ஏறு, இதுல ஏறணும், இதுல ஏறு, இதுல ஏறி உள்ள போயிடு, இதுல ஏறி உள்ள போயிடு, பறந்து போயிடு, பறந்து உள்ள போயிடு.
ரெண்டு பேரு ப்ரோ. ஐயோ இவன் ஒருத்தன் வெளியே ஈவெண்ட் பக்கத்துல இருந்தேன்.
கார் மட்டும் கொஞ்சம் கவுராம இருந்தா கரெக்டா இருந்திருக்கும். கத்தியில குத்துறானுங்க. நான் கத்தியில வெட்டினோன்னே இல்லைங்க தான்.
எங்க ப்ரோ இருங்களா நம்ம நம்பர் டூ ப்ரோ?
உம் அவங்க கிட்டே போமா, அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதா இருக்காங்க.
நிறா நிறா.
கார் இங்க எங்கன்னா எடுத்துட்டு இல்லையே ஷெட்ல எடுத்துட்டு போவோம்.
ஏய் அடச்சி ச்சே.
ஓ சரிங்க, யாஷ்னே போயிடும். அவரும் காலி.
பாண்டாவே போட்டு
இரு இரு இரு, அங்கே நில்லு அங்கே நில்லு, வந்துடுறேன்.
ஆ நீங்க ரெண்டு பேரும் அந்த வண்டியில வாங்க ப்ரோ. நான் அவனுக்கு முன்னாடி போயிட்டு அவனுக்கு கார் எடுத்துட்டு போயிடுவேன்.
மான்ஸ்டரா?
பா பாண்டா நீ ஓட்டு.
மூணே பேர் தானா? பிச்சா போயிட்டு நம்ம எடுத்துடலாம். ரைட் சைட்ல இனிமே ப்ரோ வந்துட்டே இருங்க, நிக்காதீங்க.
ஏய் இவன் என்ன எனிமையா பாண்டா இது இந்த வண்டியில
Marked a location.
அது எனிமே இல்லை ப்ரோ, அது லூட்டு கிடைக்கும் வந்து.
வருது?
இல்ல இல்ல அது லூட்டு லூட்டு ப்ரோ, அது லூட்டு ப்ரோ.
அது லூட்டுன்னு
அது வேஸ்ட், அதை அடிக்காதீங்க.
லூட்டா? லூட் வண்டியா?
அட Dinesh bro, என்னடாக்கா அது லூட்டுன்னு
Okay okay.
புல்லட் தான் வேஸ்ட் ஆகும்.
புரியாம நானும் ஸ்பாட்டும் அந்த வண்டியை சுட்டுட்டு இருக்கிறோம் வெடிக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல விளாட்றப்ப இந்த ஈவெண்ட் அப்ப சரி காமெடி ஆயிடுச்சு.
ஷெட்டு கிட்ட வந்துட்டேன். எந்த சைடு இருக்கானு கரெக்டா? நான் உனக்கு ஆப்போசிட் சைடு வரேன்.
உள்ள போவோம் இந்த வண்டி ஸ்பீடு வேஸ்ட் இது.
சென்டர்ல இருக்கானா? ஓகே, அப்ப நான் ரைட்ல, நான் செத்த இடத்துல வரேன்.
முன்னாடி இந்த வண்டியை எடுத்துட்டு போயிடலாம்.
super.
Watch out! Help!
ஆ வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு.
ஆ கொஞ்சம் ஹோல்டு பண்ணியிருக்கலாம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நான் வந்து ஐநூறு மீட்டர் தள்ளி வந்துட்டு இருக்கேன். மேலேயே வரக்க
உட்காரு டக்குன்னு.
ஈவெண்ட் இல்லை.
போயா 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 அவங்களாண்ட.
இல்ல,
இப்போ மெடிப்பாண்டா ஃபாஸ்டா.
கொஞ்சம் தப்பிச்சு கிப்பிச்சு ஏதாச்சும் ஓடி இருந்தானா ஐநூறு மீட்டர் தப்பி பண்ண
ஓடவே முடியாது. அவன் மூணு பேரை தான் நான் தொத்துறானுங்க. எப்படி வரும்? ஏழு பேர் ஆயிட்டானுங்க.
அவுட் ஆன ஈவெண்ட்டே வா திரும்ப.
டவுன் பண்ண ஆமா, லூட் அடிக்கிறான் மொத்தம். ஒரு ஆள் ரீகால் அடிச்சு கார்த்தி, நீ ரீகால் குச்சிருப்ப.
ஓப்பன் போறான் பாரு. ஐத்து அவனை, ஐத்து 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 அவனை. ஏய்
Help! Help! Awesome.
வரேன் என்கிட்ட ஒருத்தன்.
Awesome.
அப்படியே உள்ள வாங்க ப்ரோ. அப்படியே கார் கிட்ட வாங்க ப்ரோ. ஸ்மோக் இருக்கா போட்டு? இல்லை, ஸ்மோக்கும் இல்லை.
ரஷ் பண்ணோம் டக்குன்னு அவரை ரிவைவ் பண்ண முடியும்.
ம் இந்த பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
எம்எஸ் ஆகுது
மெக்கிட்டு வேணும் எனக்கு.
ப்ரோ. ஃபர்ஸ்ட் இந்த
இந்த வரான் ப்ரோ, முன்னாடி வரான்.
Watch out!
Super, thank you.
பின்னாடி பின்னாடி இருந்து வரான் பாரு ப்ரோ. ஒன் டைம் தான் ப்ரோ வரான்.
Awesome.
வரேன் வரேன், எனக்கு பேக்கப் போடு.
Awesome.
நாக்கவன்
Awesome. Awesome.
ரைட்ல வாங்க, ரெண்டு பேர் லெஃப்ட்ல பாத்துக்கிறேன்.
இன்சைடு
சாவுடா.
இரு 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 இரு.
பின்னாடி இந்த கவர் வந்து ப்ரோ.
அவ்வளவுதான் தினேஷ் ப்ரோ போகாத அப்படி.
ஏறாதீங்க ப்ரோ. ப்ரோ ரூட் அடிக்காதீங்க, லூட் அடிக்காதீங்க.
Awesome. Awesome.
முன்னாடி எனிமி இருக்கான், ரூட் அடிக்காதீங்க.
லூட்லாம் அடிக்கல, லூட்லாம் அடிக்கல, அடிக்கல.
Awesome. Awesome.
Okay, முன்னாடி ஒரே ஒருத்தர் இருக்கான்.
ஒரு நிமிஷம் இரு. தினேஷ் ப்ரோ நீங்க இவர் கூட ஆடு, நான் தான் நான் போய் கன்ஃபியூஸ் பண்றேன்.
ஏறலாமா பண்றேன். எங்க இருக்கிறான்?
ஆ ஓகே, நீங்க ரைட் வாங்க. ம்
ஓகே.
அந்த சைடு ஓட்டான் ப்ரோ அவன்.
இல்ல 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 இங்கதான் இருக்கும்.
இந்த ஆகுதான்
நீ அங்க பாரு ப்ரோ, அங்க அவன் தெரியலன்னா பாரு ப்ரோ.
உங்க முன்னாடி
யானை முன்னாடி இருக்கான்.
இருங்க. அந்த சைடு வந்துட்டான் அவன். நீங்க அந்த சைடு இல்லை.
ம் யானை முன்னாடி தான் இருக்கான்.
ஆ அதான் அந்த சைடு வந்துட்டான் அவன். நான் வந்துட்டே இருக்கேன்.
Help! Help!
ஐயோ ஐயோ
ஏய்
ஐயோ,
ஆ ஒரு bullet.
Don't give up. Your teammates can still
one H P bro அவன்.
ஆய்
recall you. Awesome.
Panda Bro, இங்க ஈவென்ட்ல ரீகால்
Awesome.
ம் ஏன் ரீகால் பண்ணலாம், ரீகால் பண்ணலாம்.
பண்ண முடியுமா ப்ரோ?
அவனுங்க பண்ணிட்டு இருப்பானுங்க ஒரு ரூட்டு.
ம் லூட் எடுத்துருப்பாங்க, அதான் பி நைன்டி கட்சி இதுல.
அவனுங்க எடுத்துட்டு இருப்பானுங்க ப்ரோ.
எனக்கு எம் ஃபோர் புல்லட் இருந்தா மார்க் பண்ணுங்க ப்ரோ.
இந்தாங்க இதை இருக்கு பாருங்க.
லொகேஷன் பார்த்தேன், வண்டிய பார்த்தேன்,
துட்டு மணி மணி. ஓ பாண்டா வேற இடத்துல இருக்குதா? வா ப்ரோ நம்ம போலாம்.
ஆ ஒரே நிமிஷம் ப்ரோ. பறக்கிறது ஒண்ணு கூட கிடைக்கல ப்ரோ. சுத்தம் ஒட்டிட விடாம இல்லை.
ஓ இது ஷாப் பண்றடா இந்த விசிலு.
ஆ கச்சிச்சு. ஆமா ப்ரோ.
ப்ரோ கிளம்பலாம் ப்ரோ.
வண்டிய பார்த்தேன்.
மான்ஸ்டர் ட்ரக்
கரெக்டாக எங்க ப்ரோ சர்ச்சில் ப்ரோ இருக்கானுங்க?
இந்த சைட்ல தான் போச்சு மான்ஸ்டர் ட்ரக்கு. எங்க நின்ட்டான்?
கிட்ட வந்துட்டோம்.
Watch out!
ஏய் ஒரு ஸ்குவாடு, ஒரு ஸ்குவாடு. இரு இரு இரு, மாட்டல. ஒன்னு ரெண்டு, ஒரு கில் வந்துச்சு. ஒரு கில் வரலையே. இங்கே
ரீகால் ரீகால் ஆல் ப்ரோ. ஸ்மோக் போட்டிருக்கான். கார் வந்திருக்கு இப்பதான். ரீகால் ரீகால் ஆள் பாருங்க. ஸ்மோக் போட்டிருக்கான். எங்க வந்து குதிப்பான்? இப்பதான் குதிக்கிறான் பாருங்க. ஒருத்தன் வந்து குதிக்கிறான்.
ஆ
ஒருத்தன் தான் ரீகால் ஆயிருக்கான். டாப்ல இறங்கியிருக்கான். ஸ்குவாடர்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
ஒருத்தங்க பக்கத்துல இருக்கான் ப்ரோ.
Watch out!
Okay நீங்க அந்த சைடு ஆடுங்க. நீங்க மூணு பேர்.
ஏய் சி, என்ன சுத்துற?
Awesome.
Super.
Super bro. Left right போயிட்டியா ப்ரோ?
ஸ்குவாடர்ஸ்ல இருந்து அடிக்கிறாங்க.
ஆ ஸ்குவாடர்ஸ் வந்து அடிக்குது. சரி சரி சரி. தினேஷ் ப்ரோ நீ ரைட் ஏறு, நீ ரைட் ஏறு. அண்ணா நம்பர் கூட ரைட் ஏறு போ. பரகத்து இருக்கா?
ரீகால் முடிய போகுது ப்ரோ. ரெட்டு வீட்டுக்கு டக்குன்னு வண்டி எடுத்துட்டு வந்து குத்துங்க. வண்டி எடுத்துட்டு வந்து குத்துங்க ரெட்டு வீட்டுக்கு.
வண்டி எடுக்கிறது கஷ்டம் ப்ரோ, வண்டி இங்க இல்ல. ஓ வெயிட் வெயிட் தினேஷ் ப்ரோ, நானும் வந்துடுறேன்.
பின்னாடி தான் இருக்கு, பின்னாடி தான் இருக்கு, பின்னாடி தான் இருக்கு பாருங்க.
வண்டிய பார்த்தேன்.
தினேஷ் ப்ரோ விட்டு ஓடுற ப்ரோ. சனி சமைன சவுண்ட் கேக்குது. ஜோன்ல தான் இருக்கும். நல்ல
அந்த டாசி எத்தனை ரெண்டு வீட்டுக்கு குத்துங்க ப்ரோ ரெண்டு பேரும்.
இங்க டாசியா இல்ல ப்ரோ.
நான் ஸ்குவாடர்ஸ்ல நாக்கு வைக்கிறேன். பின்னாடி பின்னாடி மார்க் பண்ண பாருங்க.
டாசியா வந்து ஸ்குவாடர்ஸ் எங்க
நான் மார்க் இப்போ லாஸ்ட் அவர் மார்க் பண்ண பாருங்க.
Watch out!
நான் விட்ட டாசியாவும் அங்கே தான் இருக்கும் பின்னாடி.
Marked a location.
என்ன செய்யணும் தெரியலையே.
அந்த பின்னாடி ரிட்ஜிலே தான் இருக்கும்.
கிடைச்சிச்சு. ஆ எந்த வீட்டுக்கு ப்ரோ பார்த்து? ரெண்டு வீடு.
ரெண்டு வீட்டு ரெண்டு வீட்டை குத்துங்க. ஆ ரெண்டு வீட்டு டாப்ல தான் இருக்கான். ரெண்டு வீட்டு டாப்ல தான் இருக்கான்.
டேய்
பார்த்து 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 பார்த்து.
ரெண்டு வீட்டுக்குலாம் இப்போ போக முடியாது. அங்க ஸ்ப்ரே வைக்கணும். இரு இரு, அவனை ஜோனுக்கு வர வச்சு அடிப்போம்.
ரெண்டு வீட்டு டாப்ல தான் இருக்கான், டாப்ல தான் இருக்கான்.
ஜோனுக்கு வர வச்சு அடிப்போம் ப்ரோ. நீங்க இறங்கு, இங்க இறங்கு ப்ரோ. நீ
இல்ல ஒரு ஆள் பின்னாடி போய் அடிங்க.
என்னடா ப்ரோ?
ஒரு ஆள் இருங்க இருங்க.
இங்க இறங்கு.
ஒரு ஆள் ரெண்டு வீட்டுக்கு பின்னாடி போய் அடிங்க ப்ரோ. பின்பக்கம் மலைக்கா போயிட்டு.
ஆ நான் மலை சைடு நான் போறேன்.
ஸ்குவாடை ஸ்டாப் பண்ணிட்டான் ஒருத்தன்.
மலை சைடு மலை சைடு நான் போறேன். நான் மலை சைடு போறேன்.
Squads knock, squads knock, squads knock, squads knock.
Squad ஸ்மார்ட்டா தினேஷ் ப்ரோ ஏறு, நானே ஏறுறேன்.
Squads பின்னாடியே இருக்கான், பின்னாடி இருக்கான், பின்னாடி பின்னாடி மேல பின்னாடி இருக்கான். ஸ்குவாடர்ஸ்ல மேல பின்னாடி இருக்கான். நேடு போட்டுங்க மேல பின்னாடி.
ஏய்
என்ன என்ன பீக் பண்ற?
ஒன்னாடுங்க முடிஞ்சு. Down down Down.
Awesome.
செமையா செமையா
முடிஞ்சது.
அவ்வளோதான்.
வேற லெவல். எங்கண்டா அச்சாப்பாண்டா என்ன?
இதா இங்க உக்காந்து
Watch out!
மேல அச்சானா? அட நான் லைஃப் சர்சர்னு குறையிடும் பாட்டேன்.
பீக் பீக் பண்ணி வச்சான் ப்ரோ.
பெஸ்ட் டேமேஜ் பண்ணிட்டான்.
பெஸ்ட் டேமேஜ் இங்க பாத்தியா? Loot வண்டி
Watch out!
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு. என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
Red tata
I got supplies.
Extra S M G extra இருந்தா சொல்லு ப்ரோ.
சிக்ஸ் எக்ஸ் வேற இன்னும் கண்ட்ரோல் வரல போல எனக்கு. எவ்வளவு வச்சா கரெக்டா இருக்கும்?
ரைட்டால வண்டி நிக்குது.
ஏய் இனிமே இருக்கான்.
ஏய்
அடிங்க அடிங்க அடிங்க.
One H one H one H one H one H. Bro bro உக்காரு, ஒருத்தர் உக்காரு, ஒருத்தர் உக்காரு, ஒருத்தர் வா.
போங்க போ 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 போ.
இரு, வேணாம் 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 வேணாம், வெயிட் பண்ணு.
ஏய் ஒரு நாக்கியா
ஒரு ஆள் போய் ஆள் ஒரு ஆள் ஆடுங்க.
வேணாம் வெயிட் பண்ணு.
ஊசி குத்து ஊசி குத்துங்க ஊசி குத்துங்க.
ஊசி இல்ல என்கிட்ட, ஊசி இல்ல, ஊசி இல்ல, ஊசி
ஊசி குட்டு பாண்டா என் மேல.
சரி நான் தூக்குறேன் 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 தூக்குறேன்.
இல்ல.
போய் போய் ஆடுங்க போய் ஆடுங்க போய் ஆடுங்க போய் ஆடுங்க. அவன் நேடு போட விடாதீங்க. நேடு அவனை கனெக்ட் ஆகல.
ப்ரோ வா, ஒன்னா நம்பர் ப்ரோ, என் கூட வா. ஏய்
கரெக்டா போட்டா.
ஏய் என்னன்னே
சரி சரி சரி, பேனிக் ஆகாத, பேனிக் ஆகாத.
ரைட்ல வா ப்ரோ, ரைட்ல வா ப்ரோ, ரைட்ல வா ப்ரோ,
பேனிக் ஆனா மேட்ச் போயிடும்.
ரைட்ல வா ப்ரோ. நான் ஊசி குத்துறேன் நான் ஊசி குத்துறேன்.
நான் பார்த்து தான் இருக்கேன், நான் பார்த்து தான் இருக்கேன், பேனிக் ஆகாத.
நீங்க ஆடுங்க.
போடு ப்ரோ போடு ப்ரோ.
ஏ சி, ஒன் ஹெச்பி அது.
வா நீ ஆடு ப்ரோ, நீ ஆடு ப்ரோ. Number two.
Super super. இங்க வா, ரெண்டாம் நம்பர் ப்ரோ.
மூணு பேரு.
சரி சரி.
ஏ ரைட்ல ஒருத்தன் வந்துட்டான் ப்ரோ. ரைட் டாப்ல ஒருத்தன் வந்துட்டான்.
ஏ.
ரைட் டாப்ல ஒருத்தன் வந்துட்டான்.
ஏய் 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 அட மேல இருக்கிறான் ப்ரோ.